வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். செம்பருத்தி பூவை டீ போட்டு குடிக்கிறதுனால என்ன மாதிரி நன்மைகள் நம்ம உடம்பு கிடைக்கும் தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன வீடியோ தான், கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்க போது. sembaruthi poo வந்து நம்ம சின்ன வயசில் நம்ம நிறைய பேர் வீட்டில் தோட்டத்தில் இந்த பூவை நம்ம இந்த செடியை நம்ம வளர்த்துருப்போம். இந்த பூவை வந்து பச்சையாகவே பறித்து கூட சாப்பிட்ருப்போம். ஏன்னா இந்த பூ வந்து ஒரு வித தேன் சுவையோடு இருக்கும், நல்லாயிருக்கும்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அதனாலே நம்ம வெறும் வாய்க்கு சாப்பிட்ருப்போம். ஆனால் இதில் எவ்வளோ சத்துக்கள் அடங்கி இருந்துச்சு இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு அப்போ தெரிஞ்சிருக்காது. ஏதோ பூ சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இதில் சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. Vitamin B3, B9, potassium, calcium, iron, phosphorus இருக்குது, துத்தநாகம், சோடியம், இன்னும் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே thangasathu நிறையவே இருக்குது. ஸோ தங்க பஸ்பம் சாப்பிட முடியாதவங்க அதுக்கு பதிலாக இந்த பூவை வந்து டெய்லி டீ போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். thangasathu அதிகமாகவே இருக்குது. ஸோ அதோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும்னு தான் சொல்லணும். பட் டயபெட்டிஸ் உள்ளவங்க எல்லாம் வந்து காலையில் இந்த டீயை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். இது வந்து பிளட் குளுக்கோஸ் லெவலை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் சொல்லப்படுது. ஸோ தேவையற்ற கொழுப்பையும் வந்து நல்லாவே குறைக்குது. ஸோ weight loss க்கு ட்ரை பண்ணுறவங்க ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னா இந்த டீயை தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. sembaruthi poo அப்படின்னாலே இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். இந்த பால்பிட்டேஷன், இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இந்த பால்பிட்டேஷன், இந்த அரித்மியா இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அந்த பயம், மன அழுத்தம் இதெல்லாம் சேர்ந்து அந்த பால்பிட்டேஷன் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதய படபடப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பால்பிட்டேஷன் பிரச்சனை, இந்த ஆங்ஸைட்டி, அது ஹை பிளட் ப்ரெஷர், இது எல்லாத்தையுமே வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுது இந்த sembaruthi poo. ஸோ இது ஒரு 48 நாள் நீங்கள் டீ போட்டு குடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும் தான் சொல்லணும். ஹார்ட் அட்டாக்கே வராமல் தடுக்கிற தன்மை வந்து இந்த பூக்கு அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னொன்று, இந்த டீயை குடிச்சிட்டு வர வர நம்மளுடைய மனது வந்து நல்லாவே அமைதியாகும். அதாவது ரொம்ப கோபம் உள்ளவங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும், இந்த படபடப்பெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மனசு அமைதியாகணும்னு நினைக்கிறவங்க இந்த டீயை தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். hairfall பிரச்சனைக்கு இந்த டீ ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப hairfall இருக்குது அப்படின்றவங்க இந்த டீயை டெய்லி குடிச்சிட்டு வரலாம். முடி நல்லா கருமையாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த டீ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் இதை வந்து நம்ம ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது ரொம்ப நல்லது முடிக்கு. பீரியட்ஸ் வராமல் கஷ்டப்படுறவங்க, அதாவது எனக்கு 2 months once தான் பீரியட்ஸ் வருது, 3 months once தான் பீரியட்ஸ் வருதுன்றவங்கலாம் வந்து இந்த பூவை வந்து இந்த sembaruthi பூவை டீ போட்டு குடிக்கிறது மூலிமா பீரியட்ஸ் சீக்கிரம் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதாவது யூட்ரஸை வந்து நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது. ஸோ அதனால் பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த டீயை அளவோடு குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதை எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பூ கிடச்சதுன்னா ஒரு பூவோட இதழ்களை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா கடையில் இப்போ ஆன்லைன்லலாம் வந்து அவைலபிளாக இருக்குது, ட்ரையாக விற்கிறாங்க காய வச்சு. ஸோ ஒரு 4-5 இதழ்களை மட்டும் எடுத்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் குடிங்க, அதுக்கு மேலே குடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயங்களில் வந்து இந்த டீயை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த டீயை குடிக்காதீங்க. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி குடிக்க வேண்டாம், pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்களும் குடிக்க வேண்டாம். மற்றபடி யாராக இருந்தாலும் குடிக்கலாம். சைட் எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா அளவுக்கு அதிகமாக குடிக்கும்போது தான் side-effects காட்டும். அதாவது வயிற்று வலி வரலாம், constipation வரலாம், வாய்வு பிரச்சனை, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அளவோடு குடிங்க, அதுதான் என்றைக்குமே நல்லது. ஸோ இந்த பால்பிட்டேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்கள்லாம் வந்து இந்த டீயை குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப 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 நல்லது. ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க, அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். Thank you.